ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா தக்காளி சூப்பு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ரெண்டு தக்காளி வந்து கழுவிட்டு தண்ணியில் வேக போட்டிருக்கேன். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். பாருங்கள், ரெண்டு தக்காளியும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஆறவும் இந்த தோலை ஃபுல்லாக நம்ம எடுத்துருவோம். இப்போ தக்காளியில் உள்ள தோலை எடுத்தாச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக ஒரு சுற்று அரைச்சிக்குவோம். பாருங்கள், இந்த மாதிரி நைஸாகவும் இல்லாமல் லைட்டாக குறை குறைன்னு அரைச்சிருக்கேன். இப்போ நம்ம தக்காளி வேக வச்ச தண்ணியும் எடுத்து வச்சுக்குவோம். இப்போ தக்காளி வேக வச்ச அதே பாத்திரத்தில் நான் வந்து தக்காளி சூப் செய்ய போகிறேன். நம்ம இப்போ வந்து எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம கறி மசாலா பொடி சேர்த்துக்குவோம். இப்போ இதில் கொஞ்சம் மிளகு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கடுகு. இப்போ வந்து கடுகு வெடிக்கவும் ஒரு பெரிய பச்சை மிளகாய் வந்து ரெண்டாக வந்துட்டு கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். அதோட சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுவோம். இப்போ இதில் வந்து ஒரு நாலஞ்சு பூண்டு வச்சுருக்கேன், அதையும் இடிச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். நம்ம அரைச்சி வச்ச தக்காளியை சேர்த்துக்குவோம். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட நம்ம தக்காளி வேக வச்ச எடுத்த தண்ணியும் சேர்த்துப்போம். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இதில் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருவோம். இப்போ நம்ம கொதிக்கும்போது இதில் கொஞ்சம் ஜீரகமும் நம்ம பெருஞ்சீரகமும் சேர்த்துக்குவோம். சேர்த்து அந்த கொதிக்கும் போது நல்லாயிருக்கும் சூப்பு. இப்போ பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பு வந்து நல்லா கொதிக்குது. அவ்வளோதான், சூப்பரான தக்காளி சூப்பு ரெடி. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. நம்ம வந்து தக்காளி சூப்பு கொதிக்கும் போது உப்பு சேர்த்துக்குவோம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.